வணக்கம். Human Rights News Tamil செய்திகளுக்காக. நீலகிரி மாவட்டம் உதகை தும்மனட்டி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் இன்று அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து உதகை வட்டார வளர்ச்சி அலுவலர் அனிதா அவர்கள் தலைமையில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. உடன் உதகை ஊராட்சி ஒன்றிய இளநிலை பொறியாளர் செல்வதுரை, தும்மனட்டி ஊராட்சி செயலாளர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பதினாறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றினர். மேலும் இந்நிகழ்வில் பதினொன்று ஊர் கிராம தலைவர் நடராஜன், பதினொன்று ஊர் கிராம செயலாளர் ராஜாமணி, தும்மனட்டி ஊராட்சி கிராம நிர்வாகி அலுவலர்கள், சைல்டு ஹெல்ப்லைன் அலுவலர், வனத்துறை அலுவலர், காவல் துறை அலுவலர், தோட்டக்கலைத்துறை அலுவலர், அரசு மருத்துவமனை மருத்துவர், செவிலியர், அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களின் கோரிக்கைகளை தெரிவித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் மனு கொடுத்தனர். சம்பந்தப்பட்ட துறையிலும் ஆலோசித்து இதற்கு உண்டான தீர்வு மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஊர் பொது மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
ஒரு முந்நூறு மீட்ரு அந்த கான்கிரீட் சாலை நீங்கள் கொடுங்கன்னு சொன்னீங்க. அது போய் கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர் ஓனருக்கும் கொடுத்தோம். அங்கேருந்து ஒரு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, இன்னுமே வரல.
வீடியோ புதுசாக வந்திருக்காங்க, வருவாங்களா பார்த்து என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகுந்த பதில்.
கொஞ்சம் பார்த்து
ஆ
இந்த முதல்ல பழைய தண்ணி ஒரு ஓடை மாதிரி வந்துட்டு இருந்துச்சுங்க. அந்த ஏரியாவுக்கு உள்ளே ஒரு ஏறக்குறைய ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே போனோன்னா ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து பயனடைகிற மாதிரி தோட்டம் மற்ற அந்த விவசாய சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் அந்த அங்கே அமைஞ்சிட்டு இருக்குங்க. அந்த இடத்துக்கு எங்களுக்கு ಒಂದು லிங்க் ரோடு ஒன்று எங்களுக்கு ஒரு அமைச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம பயனடைகிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கேட்டுக்கிறோம். அந்த லிங்க் ரோடுக்கு வேண்டி ஏதாவது சேங்ஷன் பஞ்சாயத்துலேருந்து ஏதாவது பணம் இருக்கா, இல்லை ஏதாவது நீங்கள் அந்த விளக்கத்தை சொன்னாங்கன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் சார்பாக உங்களை நம்ம கேட்டுக்கிறோம்.
இப்போ லிங்க் ரோடுன்னா அதெல்லாம் பிரைவேட் லேண்டில் வந்தீங்கன்னா நீங்கள் ஒன்று, அப்போ நீங்கள் ஒன்று ஒரே ஒன்று மட்டும் பண்ணுங்க.
ப்ரைவேட் லேண்டில் இருக்குங்க. நம்ம கேட்டுருக்கோம். நம்ம
அந்த அந்த லேண்டு இவங்களுக்கு எல்லாம்கிட்ட ஒரு என்ஓசி மாதிரி இந்த வழியில் ஒரு ரோடு அமைக்க எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை என்ற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ரெடி பண்ணி கொடுங்க.
ஆ சரி,
நான் வீடியோட்ட பேசிட்டு அவர் என்ன
ஒரு சேங்ஷன் பண்ணி அம்மா பணம் எல்லாம் கொஞ்சம் அமௌண்ட் பண்ணி
ஆ சரி.
இந்த.
ஊர் தலைவர், அதனால் கொஞ்சம் தண்ணீர் பிரச்சனைக்காக.
மேடம், நம்ம சுடுகாட்டுக்கு போகிற வழியில் அங்கே ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது. இன்னொன்று காலனி லைன் லைன்னு சொல்லிட்டு காலனி ஒன்று இருக்குது, அங்கே ஒரு ரோடு பண்ணியிருக்கு. இன்னொன்று பொம்மத்துக்கல்லுன்னு சொல்லிட்டு நம்ம சுடுகாட்டுக்கு போயிட்டு லெஃப்ட் கட்டு, அது ஒரு மூணு நாலு ரோடு. கேத்தி பஞ்சாயத்தில் இருக்கிறது. கேத்தி பஞ்சாயத்தில் ரோடு சேங்ஷன் பண்ணி சொந்தமாக பண்ணிட்டு அந்த இடத்த டிஆர் கிட்ட அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க. அங்கே போயிட்டு டிஆர் கிட்ட இது சொல்லி அங்கே ஒரு நாலு மனு கொடுத்துருக்குறோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் கழிச்சுட்டு மறுபடியும் நம்மளுக்கு ரிட்டர்ன் மெசேஜ் வருது, இப்போ வந்து ஃபண்ட் இல்லை, உங்களது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் ஃபண்டு இல்லைன்னு சொல்லி வந்துருச்சு. சரி, ஃபண்டு இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்களுக்கு இன்னைக்கு மனு எதுக்கு தரணும், உங்களுக்கு கேட்டுட்டு அதுக்கப்புறம் மனு தரலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, ஃபண்ட்ஸு வரணும் தாங்க. இந்த வருஷத்துல முதலமைச்சர்
சரிங்க மேடம், இப்போ ஆல்ரெடி கொடுத்துருக்கு,
நீங்கள் கொடுங்க, நாங்கள் வச்சுக்கிறோம். ஃப்ரீயாக இருக்கிறவங்களுக்கு
மறுபடியும் மனு தரணுங்களா இல்லை அந்த மனுவே போதுங்களா?
இல்லை, அவங்க நீங்கள் டிஆர்எஃப் தான் கொடுத்துருக்கீங்க.
டிஆர் ஆஃபீஸில் கொடுத்துருக்குங்க, பண்ணிங்களா?
ப்ரைவேட்டில் ரொம்ப ஜாஸ்தி சார்ஜ் பண்ணுறாங்க.
இல்லைங்க, இது வந்து செப்டிக் டேங்க் வண்டி ரூரலில் கிடையாது.
பஞ்சாயத்து ஏதாவது கிடையாது.
ப்ளஸ் பஞ்சாயத்து டவுன்லேயும் இருக்குது, அவங்களும் நமக்கு செஞ்சு தராங்க. அதுக்கு பே பண்ணி தான் தண்ணி கொடுக்குறாங்க. செப்டிக் டேங்க் வண்டி கிடையாது, பஞ்சாயத்தில் கிடையாது.
ஸ்பெஷல் அப்ளிகேஷன் எதுவும் இது
இது பண்ணாலும் நாங்கள் அதை கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணுறதுக்குள்ள இடம் இல்லை இல்லைங்களா? நமக்கு அந்த மாதிரி ஐடியா இல்லைல்ல. அதனால ரூரலில் கிடையாது.
நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அதை அதை பாதுகாப்பு பண்ணி நாம் வந்து அந்த பஸ் எல்லாத்தையும் அந்த ஓரத்தில் போட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நம்ம பார்க்கிங் பண்ணாமல் அதுக்கு பஞ்சாயத்து லெட்டர் பண்ணி பெயிண்டிங் வாங்கி கொடுத்து நோ பார்க்கிங் இடம் போட்டு பார்க் பண்ணி இமிடியேட்டாக பண்ணி கொடுத்தேன்னா நாங்கள் ஒரு அதே மாதிரி
அதை பண்ணிட்டு
நம்ம கிராமத்தை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாரும் சாராயம் குடிக்கக்கூடாது, சாராயம் விற்கக்கூடாது, நம்ம கொடுக்கக்கூடாது, விற்கிறவங்க குடிக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் நின்று யாராவது உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சானா உங்களுக்கு அவங்களுக்கு வந்து
வந்து கீழே கடைசியில் இருக்குது. இவங்க தான் மேக்ஸிமம் இவங்க தான் மோட்டர் போடுவாங்க, ஆஃப் பண்ணுவாங்க. ஆனால் எங்களோட தேவைக்கு அந்த டைமிங்க்கு அது செட் ஆகலை. அதனால நாங்கள் இந்த ஊரில் என்ன பண்ணிருக்கோம், ரிமோட் கண்ட்ரோல் வச்சு தான் நாங்கள் ரெடி பண்ணிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா நாங்களும் பஞ்சாயத்து செஞ்சு
ரிமோட் தானே வச்சிருக்கீங்க?
ரிமோட் இல்லைங்க. ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கு தான் ரிமோட் கொடுத்துருக்கீங்க. அந்த மோட்டர் அதை ஒன்று வாங்கி கொடுங்க.
கிணறு
நாம வந்து மேடம் வந்து ஃபண்ட்ஸ் வந்து நம்ம செஞ்சு தரேன் உறுதி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நாமளும் எல்லாம் சேர்ந்து கிராமம் எல்லாம் சேர்ந்து வந்து கிராமத்துக்கு எல்லாமே பண்ணி தரணும்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கல. மேடம் அந்த கிராமத்துக்கு கூட எந்த ஊருக்கு ஃபண்ட்லாம் கொடுத்தாங்களோ தபால் அதை இருந்து கொஞ்சம் பண்ணி விடுங்க. தலைவர் நடராஜ் என்னுடைய தலைமையில் நடந்துச்சுங்க. இந்த கிராம சபை வந்து எங்களுக்கு இந்த காந்தி ஜெயந்தி நடக்காதது இன்றைக்கி வச்சுருக்காங்க. இந்த கிராம சபையில் சிஎம்ஏ டேரெக்டாக இன்வால்வ் ஆகிறாரு. அந்த இதில் வந்து நான் சில நலத்திட்டங்கள்லாம் சொன்னாங்க. இந்த செல்ஃப் வேலைவாய்ப்பு, சுய வேலைவாய்ப்புக்கு ஒரு ட்ரைனிங் ஃப்ரீயாக தராங்கன்னு சொல்லி அதில் கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஊரில் என்ன பிரச்சனை இருக்குது அதெல்லாம் சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. வீடு எல்லாமே வந்தாங்க. பஞ்ச பஞ்சாயத்து செக்ரட்டரி வந்து எல்லாம் எடுத்து எடுத்து சொன்னார். எல்லாம் நல்லபடியாக வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா பண்ணி பண்ணி சொன்னாங்க.
இது வரைக்கும் பஞ்சாயத்து
இருக்கீங்க? முக்கிய கோரிக்கை என்ன வச்சிருக்கீங்க?
இந்த முக்கிய கோரிக்கை வந்து எங்கள் எங்கள் கிராம சார்பாக வந்து சில சாலைகள் எல்லாம் இந்த இல்லை சில சாலைகள் இந்த இணைப்பு சாலைகள், லிங்க் ரோடு லிங்க் ரோடு பண்ணி கொடுக்கணும். அப்புறம் இந்த இந்த தண்ணி சின்ன வயசு மாதிரி தண்ணி கொஞ்சம் இல்லை சொன்னாங்க ஸ்கூலுக்கெல்லாம், அதெல்லாம் எடுத்து சொன்னோம். முக்கியமாக எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கை ஒன்றும் இல்லை, இருந்த கோரிக்கை நாங்கள் சொல்லியிருக்கோம், பண்ணித்தர சொல்லியிருக்காங்க.
இந்த நூறு நாள் திட்டம் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை, நூறு நாள் திட்டம் வந்து அந்த வேலை இன்னும் அது ஆர்டர் வரலையாம கோர்ட்டில் கேட்டிருக்கோம், அது வந்ததை தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போது புதுசாக ஒரு புதுசாக புதுசாக ஒரு லான்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு லான்ச் பண்ணியிருக்காங்க ஒரு நூறு கிராமத்துக்கு. அதுக்கு அதில் வந்து இந்த சில இதெல்லாம் வருது, அது பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இதாவது முதலமைச்சருடைய ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து இப்போது.
ஆயிரம் ரூபா திட்டம் வந்து இப்போ ஏற்கனவே வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு போக மீதி எல்லாருக்கும் இந்த இமீடியட்டாக நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணுங்கள், பண்ணித்தர சொல்லியிருக்காங்க.